வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி ஒரே ஆண்டில் பிறந்த மிகப்பெரிய பிரபலங்களை பற்றி பார்க்கலாம். யார் யார் ஒரே ஆண்டில் பிறந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. 1954ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னாக்கா நடிகர் ராமராஜன், நடிகர் சரத்குமார், விடுதலை புலிகள் பிரபாகரன், நடிகர் கமலஹாசன் பிறந்திருக்காங்க. அடுத்தது 1950ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னாக்கா நமது பிரதம மந்திரி நரேந்திர மோடி, இசையமைப்பாளர் தேவா, வசந்தகுமார், நடிகர் ரஜினிகாந்தெல்லாம் பிறந்திருக்கிறாங்க. 1962இல் பார்த்தீங்கன்னாக்கா நடிகர் அர்ஜுனு, அரசியல்வாதியின் விசிக தலைவருமான திருமாவளவன், நடிகர் ராம்கி, கோவை சரளா பிறந்திருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஜெயலலிதா, இரும்பு மங்கை, புன்னகையரசி KR Vijaya, நடிகை சச்சு, கருணாநிதியுடைய மூத்த மகன் மு.க. முத்து எல்லாம் இந்த 1948ஆம் ஆண்டில் தான் பிறந்திருக்கிறாங்க. இவங்கெல்லாம் மிக பிரபலமானவங்க, இல்லைன்னா பிரபலமான மகனுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தல அஜித்து, நடிகர் மிஸ்கின்னு, நடிகர் கிங்காங்கு, மிகப்பெரிய பிரபலமான நடிகை தபுவெல்லாம் அந்த ஆண்டு தான் பிறந்திருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 1971இல் நம்ம தளபதி விஜய் பிறந்திருக்கிறாங்க. ஜானகி சபேஷ் பிறந்திருக்கிறாங்க. முருகதாஸ், நடிகர் மோகன்தாஸ் எல்லாம் அந்த ஆண்டு தான் பிறந்திருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா 1975இல் நம்ம நடிகர் சூர்யா, டைரக்டர் வெற்றிமாறன், நடிகர் வெங்கட் பிரபு, பிரபல நடிகர் விஜய் ஆண்டனி எல்லாம் அந்த ஆண்டு தான் பிறந்திருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா 1939ஆம் ஆண்டில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பாமக தலைவர் ராமதாஸ், நகைச்சுவை நடிகர் கவுண்டமணி, மிகப்பெரிய பிரபல டைரக்டர் மகேந்திரன், ராகுல் தத்தா போன்றவங்களாம் இந்த ஆண்டு தான் பிறந்திருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 1985இல் பார்த்தீங்கன்னா நம்ம நடிகர் சிவகார்த்திகேயன், ஜிபி முத்து, அப்புறம் பிரபல சிரிப்பு நடிகர் யோகி பாபு, நடிகர் ஜெய்யெல்லாம் பிறந்திருக்கிறாங்க. அடுத்தது 1972இல் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் சேதுபதி, நடிகர் ரோபோ சங்கர், மிக பிரபலமாக பேசக்கூடிய நித்யானந்தா சுவாமிகள், நடிகர் கிருஷ்ணா எல்லாம் அந்த வருஷம்தான் பிறந்திருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 1973இல் நம்ம நடன இயக்குனர் பிரபுதேவா, பிரபல நடிகை ஐஸ்வர்யா ராய், நடிகர் பிரசாந்த் ராஜ், பிரசாந்த், அப்புறம் சமுத்திரக்கனி எல்லாம் அப்போ தான் பிறந்திருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா 1968இல் நம்ம அன்புமணி ராமதாஸ், டைரக்டர் சுந்தர் சி, சிரிப்பு நடிகர் வையாபுரி, சிங்கம்புலி. 1970இல் நம்ம ராகுல் காந்தி, நடிகர் மாதவன், நடிகர் அரவிந்தசாமி, பிரபல இயக்குனர் சேரனெல்லாம் அந்த வருஷத்தில் தான் பிறந்திருக்கிறாங்க பாருங்கள்.
அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா 1970இல் நடிகர் கருணாஸு, சரண்யா பொன்வண்ணன், குஷ்பு, நடிகை ரேகா எல்லாம் அப்போ தான் பிறந்திருக்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சினிமாவில் கலக்கிட்டு இருக்கிறாங்க, கலக்கிறாங்க. அப்புறம் 1983இல் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சிம்பு, நடிகர் தனுஷு, பரத்து, பிரபல நடிகை த்ரிஷாலாம் அப்போ தான் பிறந்து இப்போ தமிழ் சினிமாவில் சக்கப்போடு போட்டுட்ருக்கக்கூடியவங்க. இவங்கெல்லாம் நல்ல பிரபலமானவங்க தான் பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 1977ஆம் ஆண்டு பிறந்தவங்க நடிகர் விஷாலு, நடிகர் கார்த்தி சூர்யாவோட தம்பி, அருண் விஜய், அப்புறம் உதயநிதி ஸ்டாலின். இவங்கெல்லாம் வந்து நடிகராகவும் இருந்துக்கிட்டு அரசியல்லையும் இருக்கக்கூடியவங்க தான். பார்த்திங்கன்னா அப்படி தான் இருக்கிறாங்க இப்போ பிரபலமானவங்க. உதயநிதியில் நல்ல படங்கள் நடிச்சிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 1963ஆம் ஆண்டு டைரக்டர் சங்கர், நடிகர் நெப்போலியன், ராதிகா சரத்குமார், அப்புறம் நடிகர் பொன்னம்பலம், இவரெல்லாம் வந்து பிரபலமானவங்க தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா 1985இல் ஆர்ஜே பாலாஜி, நல்லா சவுண்டு பாலாஜி, காஜல் அகர்வால், நடிகை அஸ்வின், இயக்குனர் விக்னேஷ் சிவம், நயன்தாராவுடைய கணவர் இவர். அடுத்தது பார்த்தீங்கன்னா 1972இல் நம்ம நடிகை ஜோதிகா, நடிகர் சினேகனு, கராத்தே ராஜா, சங்கீதா கிரீஸு போனவங்கெல்லாம் ஒட்டுக்கா ஒரே ஆண்டில் தான் பிறந்திருக்கிறாங்க பாருங்கள். இவங்கெல்லாம் வந்து சினிமாவில் நல்லா பிரபலமானவங்க தான். கராத்தே ராஜாவில் அருமையாக இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா 1928இல் நம்ம பிரியதர்ஷினி, மிர்சி செந்தில், பூமிகா சால்வா, நடிகர் தனசேகரன் எல்லாம் 1978ஆம் ஆண்டில் தான் பிறந்திருக்கிறாங்க. இந்த தனசேகரன்லாம் பாவங்க, ரொம்ப பரிதாபத்துக்குரியவங்க. அவங்கெல்லாம் நடிகராக வந்து நடிகை சினி ஃபீல்டில் எப்படியோ அவங்க காலத்தை ஓட்டிகிட்ருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா 1983இல் நம்ம பாபி சிம்ஹா, டைரக்டர் கார்த்திக் சுப்புராஜ், கன்னியாகுமரி எம்பியான விஜய் வசந்த், இவன் அப்புறம் பிரபல இசை அமைப்பாளர் டி இமான் எல்லாம் 1983இல் தான் பிறந்திருக்கிறாங்க. இவங்கெல்லாம் பொதுவாகவே இப்போ பிரபலமானவங்க தான். எல்லா விஷயத்துலையுமே பிரபலம், அரசியல், சினிமா, இயக்குனர் இதிலெல்லாம் பிரபலமானவங்க தான். அடுத்தது 1983இல் பார்த்தீங்கன்னா நடிகர் சக்தி, விஜயகுமாருடைய பொண்ணு பிரீதா விஜயகுமார், மீரா சோப்ரா, நடிகர் ரவி கிருஷ்ணாவெல்லாம் 1983இல் தான் பிறந்திருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே எப்படி இருந்தாலும் இது ஒரு வகையில் அவங்க அப்பா வகையில் பிறந்த புகழ் பெற்று விளங்கக்கூடியவங்க தான். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா 1977 நடிகர் சாமு, இயக்குனர் செல்வராகவன் தனுஷோட பிரதரு, அடுத்த நடிகர் சூரி, இப்போல்லாம் சக்கவோடு போட்டுருக்கிறாரு. இயக்குனர் சிறுத்தை சிவா, இவரும் ஒரு சில படங்கள்லாம் நல்லா டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. பிரபலமானவர் தான் சினிமாவில். சிறுத்தைன்னு பட்டப்பேர் வச்சிருக்கிறார் இவர். நல்லா சினி ஃபீல்டில் ஃபேமஸானவர் தான். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா 1954இல் நடிகர் சத்யராஜ் பிறந்திருக்கிறாரு. அப்புறம் முன்னாள் முதல் மந்திரி எடப்பாடி பழனிசாமி ஃபேமஸானவர், பாலு ஆனந்த் அவர் நடிகர். அப்புறம் பிரபல சட்ட இது லியோனி பிரபல பேச்சாளர் இவர். இவர் நல்லா பட்டிமன்றத்துலெல்லாம் பக்கம் சக்கப்போடு போடக்கூடியவர். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 1966இல் இயக்குனர் விக்ரமனு, நடிகர் வாசு விக்ரமு, கேவி ஆனந்து, சரவணன். இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நடிகர் சிவனுடைய கடைசி பையன், சூர்யா கார்த்தியோட கூட பிறந்தவர். இவர் நல்ல நடிகர் தான். பருத்தி வீரனில் பட்டையை கிளப்பியிருப்பார். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா 1974இல் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னாக்கா தேவயானி, பாடலாசிரியரும் பாடகருமான பா விஜய், பெப்சி விளம்பரத்தில் வரக்கூடிய மிக அழகான பொண்ணு உமா அவங்க, கிஷோர், இவங்கெல்லாம் வந்து ஒரே ஆண்டான 1974இல் பிறந்து பிரபலமாக இருக்கக்கூடியவங்க தான். பெப்சி உமாலாம் பார்த்தீங்கன்னாக்கா அழகாக இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா 1974இல் நம்ம மந்திரி, பழைய மந்திரி விஜயபாஸ்கர், டைரக்டர் ராமு, நடிகை கஸ்தூரி, பிரபலமாக பேசக்கூடிய தீபா, நம்ம பழைய முதன் மந்திரி ஜெயலலிதாவுடைய வாரிசுன்னு சொல்லிட்டு சொத்துக்களெல்லாம் வாங்கியிருக்கிறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பாடகர் பா முத்துக்குமார், நடிகர் வடிவேல் பாலாஜி, நடிகர் அப்பாஸு, பிரபல இசையமைப்பாளர் ஹாரிஸ் ஜெயராஜ், இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. நல்ல பிரபலமானவங்க தான். சினிமாவிலையும் சரி வெளி உலகிலையும் சரி பிரபலமாக பேசக்கூடியவங்க தான் இவங்க. 1975இல் பிறந்திருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 1975இல் மிகவும் பிரபலமாக பேசக்கூடிய ரஞ்சிதா, ஜீவன், உமா ரியாஸ் கானு, கோபிநாத். இந்த கோபிநாத் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விஜய் டிவியில் கலக்கிட்டு இருக்கிறாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.